வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. ஸ்ரீ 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 வியாச பகவான் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நம. அனைவருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திர பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஏகோணாசீதிதம சீததம சர்க்கா, சர்க்கமானது எழுபத்தி ஒன்பது, தண்டாராஜ்ய நிவேசகா. அதாவது ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரானிடம் உங்களது குலத்தில் முதல் பாட்டனாராக, அதாவது இக்ஷ்வாகு மன்னன் அவருடைய புதல்வன் தண்டனினுடைய ஆட்சியானது எப்படி அவர் அமைத்து கொடுத்தார் என்பதை பற்றி அதன் தலைப்பிலே முழு ஸ்லோகத்தையும் சொல்ல சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ சீதாலட்சுமண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் ஏகோணாசீததம சர்க்கா, சர்க்கமானது எழுபத்தி ஒன்பது. தண்டராஜ்ய நிவேசகா. ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரானிடம் இக்ஷ்வாகு மன்னனுடைய புதல்வன் தண்டன் அவனுடைய ஆட்சியானது எப்படி அமைக்கப்பட்டது என்று எடுத்து சொன்னாராம். ததத் புததமம் வாக்கியம் ஸ்ருத்வாகஸ்தஸ் ஸ்ருத்வாகஸ்த் யஸ்ய ராகவः கௌரவாத் விஸ்மயாசைவ புனப்பிரஷ்டும் பிரசக்கிரமே. அதாவது ஸ்ரீ ராமபிரான் இந்த மாதிரி அகஸ்திய மாமுனிவர் முழுவதுமாக ரொம்பவும் புதுமையாகவும் இருக்கக்கூடிய, தன்னையே பிரமிக்க வைக்கக்கூடிய அனைத்து இந்த அகஸ்திய மாமுனிவர் சொன்ன சொற்களை கேட்ட உடனேயே ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் மீது ஸ்ரீ ராமபிரானுக்கு இருந்த மதிப்பானது இன்னும் பல மடங்கு பெருகியதாம். அத்தோட ஸ்ரீ ராமபிரான் இன்னும் மேலும் ஏதாவது சரித்திரத்தை இவரிடமிருந்து நாம் கேட்க வேண்டும் அப்படின்ற ஆவலோட, அந்த ஆவலும் அவருக்கு வந்து அப்போ ஸ்ரீ ராமபிரானுக்கு உண்டா உண்டானதாம். அதனால் மறுபடியும் அகஸ்திய மாமுனிவரை கேட்க தொடங்கினாராம். என்ன கேட்டார் அப்படின்னா, ஸ்ரீ ராமபிரான் பகவான் தத்வனம் கோரம் தபஸ் தப்யதி யத்ர சஹ ஸ்வேதோ வைதர்பகோ ராஜா கதம் ஸ்யாதம் ருகத்விஜம்.
இப்போ ஸ்ரீ ராமபிரான் அகஸ்திய மாமுனிவர்கிட்ட சொல்கிறார், ஐயனே பிராமணரே, மகா மாமுனிவரே, விதர்ப்ப நாட்டு மன்னன் ஸ்வேதனானவன் இந்த காட்டில் வந்து ரொம்பவும் பயங்கரமாக தவம் செய்த இந்த பயங்கரமான காட்டில் விலங்குகளும் பறவைகளும் இல்லாத இடமாக எப்படி ஆனது, எந்த காரணத்தினால ஆனது அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமபிரான் அகஸ்திய மாமுனிவர்கிட்ட கேட்டாராம். தத்வனம் ச கதம் ராஜா சூன்யம் மனுவர்ஜிதம் தபசத்தும் பிரவிஷ்டச ஸ்ரோதுமிச்சாமி தத்வதா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிற ரகசிய மாமுனிவர்கிட்ட, எந்த விதமான மனித பிறவிகளில் பிறந்த மனிதர்களுடைய நடமாட்டமே இல்லாத அந்த காட்டில் அந்த சுவேதன் என்ற மன்னனானவர் எதுக்காக தவம் செய்ய முடிவு செய்தார் அப்படின்ற இந்த உண்மையை வந்து நான் தெரிந்து கொள்ள ரொம்பவும் ஆவலோடு இருக்கேன் அப்படின்ட்டு அகஸ்திய மாமுனிவர்கிட்ட ராமபிரான் சொன்னாராம். ராமஸ்ய வசனம் ஸ்ருத்வா கௌதூகல சமன்விதம் வாக்கியம் பரமதேஜஸ்வி வக்துமேவோ வசக்கிரமே. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் மிகுந்த ஆவலோட ரொம்பவும் பிரமாதமாக இலக்கண சொற்களோட புரிந்திருந்த சொற்களை கேட்ட தவத்திலேயே மிகவும் பலம் பெற்று இருந்த மகா மாமுனிவராகப்பட்ட அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரானுக்கு பதில் சொல்ல தொடங்கினாராம். புரா கிருதயுகே ராமா மனோர்தண்ட தரப்பிரபு தஸ்ய புத்ரோ மகாநாசீத் இக்ஷ்வாகு குலநந்தனஹ. இப்போ அகஸ்திய மாமுனிவர் சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான்ட்ட, ராமா, இது திரேதாயுகம், இதுக்கு முன்னால் கிருதயுகம்னு இருந்தது. அந்த கிருதயுகத்தில் மனு அவர்தான் மன்னனாக செங்கல் தாங்கிட்டு இருந்தார். இந்த பூலோகம் முழுவதும், ஏன் பூலோகம் முழுவதும் ஏழு பதினான்கு லோகத்துக்கும் அவரே தான் அரசர். ஏன்னா யுகங்கள் ஆரம்பிக்கும் பொழுது மனித பிறவி வேணும். அந்த மனித பிறவிக்காக பிரம்மாவாகப்பட்டவர் மனுன்றவரை தோற்றுவித்தார்.
இந்த மண்ணுலகில் வந்து அவர் மிகவும் ஆட்சி புரிந்து வந்தார். அவருக்கு இந்த பரம்பரையே பிரமாதமாக பெருமையை சேர்க்கக்கூடிய ராமா, உங்களுடைய பரம்பரையின் உன்னுடைய மூத்த பாட்டனார் இவர்தான் உங்களுடைய குலத்துக்கே முதல் பாட்டனார் இக்ஷ்வாகு அப்படின்றவர் இந்த மனுவுக்கு புதல்வனாக பிறந்தார் அப்படின்னுட்டு அகஸ்திய மாமுனிவர் சொன்னாராம். தம்புத்திரம் பூர்வகே ராஜ்யே நிக்ஷிப்ய புவி துர்ஜயம் பிருத்திவ்யாம் ராஜவம்சானாம் பவகர்த்தேத் யுவாசகா. அப்போ மனு என்ன பண்ணார் தெரியுமா ராமா? தன்னுடைய மூத்த புதல்வனும் அவனை யாருமே வெற்றி கொள்ள முடியாதவனுமாக இருக்கக்கூடிய இக்ஷ்வாகுவை இந்த பூமண்டலத்தினுடைய அரசனாக ராஜ்யாபிஷேகம் செய்து அவனுக்கு முடிசூட்டிவிட்டு அவனிடம், இக்ஷ்வாகு, இந்த உலகத்திலேயே அரசர்களுடைய பரம்பரையினரை நீதான் உண்டாக்க வேண்டும், உண்டாக்குவாயாக அப்படின்னுட்டு மனுவானவர் தன்னுடைய புதல்வனாகப்பட்ட இக்ஷ்வாகு கிட்டக்க சொன்னார். ததேதி ச பிரதிஜாத்தம் பிதுபுத்திரேன ராகவா தத பரம சந்துஷ்டோ மனுபுத்திர முவாசகா. அப்ப மனுவுடைய புத்திரனாகப்பட்ட இக்ஷ்வாகு மன்னன் என்ன சொன்னார் தெரியுமா மனு கிட்டக்க, தந்தை கிட்டக்க? சரி தந்தையாரே, நான் அப்படியே செய்கின்றேன் அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு தன்னுடைய தந்தைக்கு இக்ஷ்வாகு வாக்களித்தார். ராமா, தன்னுடைய மைந்தனாகப்பட்டவன் இந்த மாதிரி தனக்கு வந்து பிரமாதமாக தன்னுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டு அதன் பிரகாரமே நடக்கிறேன் என்று சொல்லிவிட்டானே அப்படின்னுட்டு இந்த மனுவானவர் மிகவும் மனமகிழ்ச்சி அடைந்து சந்தோஷமடைந்தார். மறுபடியும் தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா ராமா? பிரீத்தோஸ்மி பரமோதாரா துவம் கர்த்தாசீன சம்சயா தண்டேன ச பிரஜா ரக்ஷ மாசதண்டம் அகாரணே.
இப்போ மனுவானவர் தன்னுடைய புதல்வனாகப்பட்ட இக்ஷ்வாகு கிட்ட சொல்கிறார், ராமா, நல்ல இதயம் கொண்டவனே, நீ இப்போ ஒரு வார்த்தை சொன்னப்ப என்ன நான் சொன்ன சொற்களுக்கு மறு பேச்சு இல்லாமல் அப்படியே செய்கிறேன்ட்டு சொன்னியோனோ, அந்த சொற்களை கேட்டு நான் வந்து ரொம்பவும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன். நீ வந்து அரச பரம்பரையை நீ உண்டாக்குவாய் அப்படின்றதுல எனக்கு கொஞ்சம் கூட சிறிதும் சந்தேகங்கிறதே கிடையாது. உன்னால் அது முடியும். ஆனால் அரச நீதி என்ன தெரியுமா இக்ஷ்வாகு மனு சொல்கிறார், துஷ்டர்களுக்கு உரிய தண்டனை கொடுத்து நாட்டு பிரஜைகள் மக்களை வந்து பரிபாலிக்க வேண்டும். அரசனா மட்டும் இருந்துட்டா போராது, ஆட்சியாண்டுட்டா மட்டும் போராது. ஆனால் குற்றம் செய்யாத ஒருவன் இருந்தால் அவனுக்கு நீ வந்து எக்காலத்திலும் தண்டனையே கொடுக்கக்கூடாது. இதை நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ அப்படின்னாராம் மனுவாகப்பட்டவர் தன்னுடைய புதல்வனாக இக்ஷ்வாகு கிட்ட. அபராதிஷு யோ தண்டா பாத்தியதே மானவேஷு வை சா தண்டோ விதிமன்முக்தா ஸ்வர்க்கம் நயதி பார்த்திவம் தஸ்மாத் தண்டே மகாபாகோ யத்னவான் பவபுத்திரகா தர்மோகி பரமோ லோகே குர்வதஸ்தே பவிஷ்யதி. இப்போ மனுவானவர் தன்னுடைய புதல்வனாகப்பட்ட இக்ஷ்வாகுக்கு உபதேசம் பண்றார். என்ன சொல்றார் தெரியுமா? இது அப்ப நான் இப்போ சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து வேத தர்ம சாஸ்திரமாக இருக்கட்டும், சத்திரிய தர்ம சாஸ்திரமாக இருக்கட்டும், இரண்டிலையும் சொல்லப்பட்டுள்ளதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படி என்னன்னா, குற்றம் செய்த மனிதர்களுக்கு சட்டப்படி தண்டனையானது கொடுக்கக்கூடியது ஒரு ஆட்சியாளக்கூடிய ராஜாவினுடைய கடமை. அப்படி தண்டனை தண்டனை கொடுக்கக்கூடிய மன்னன் வந்து தேவலோகத்திற்கு அவனுடைய காலமானது முடியும் பொழுது, ஏன்னா மனுஷனாக பிறந்தால் ஜனனம் இருந்தால் மரணம் நிச்சயம். அவன் மரணம் அடைந்து விட்டானே ஆனால் அவன் தேவலோகத்திற்கு சென்று தேவர்களாக ஆகிவிடுகின்றான். அங்கு அழைத்து சென்று ரொம்பவும் பிரமாதமாக சந்தோஷமாக இருக்கான். அதனால் மகா தோல் வலிமை மிக்க என்னுடைய புதல்வனே, நீ வந்து ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்குற அப்படின்னா அதில் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதை நல்லா புரிஞ்சிக்கோ. இந்த மாதிரி உண்மையான குற்றவாளிக்கு அவன் என்ன குற்றத்தை செஞ்சானோ, திருடினானோ, இல்லை வேற என்ன கொலை செஞ்சானா, இல்லை ஒருத்தரை ஏமாற்றி அபகரிச்சிருந்தானா, சொத்துக்களை அபகரிச்சானா, அந்தந்த இதுக்கு ஏற்ற தண்டனையானது ஒன்று இருக்கு. அந்தந்த குற்றத்திற்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய தண்டனை அளிப்பதன் மூலம் இந்த ஈரேழு பதினான்கு லோகத்திலேயுமே இக்ஷ்வாகு நீ தர்மம் செய்த புண்ணியத்தை வந்து உன்னை வந்து அடையிறது. அந்த புண்ணியம் நீ தர்மம் செய்ய வேண்டாம், இந்த ஒரு தர்மம் பண்ணாலே போதும், அத்தனை தர்மமும் உங்ககிட்ட வந்துடுறது, கிடைக்கிறது உனக்கு அப்படின்னாராம் மனுவானவர் இக்ஷ்வாகு கிட்டக. இதேதம் பகு சந்திஸ்யா மனுபுத்திரம் சமாதினா ஜகாம திரிதிவம் ஹிருஷ்டோ பிரம்மலோகம் சனாதனம் பிரயாதே திரிதிவம் தஸ்மின் இக்ஷ்வாகுர் அமிதப்பிரபஹ ஜனயிஷ்யே கதம் புத்திரான் இது சிந்தாப சிந்தாபரோபவத். இந்த மாதிரி மன்னன் மனுவாகப்பட்டவர் கிருதயுகத்தில் ராமா தன்னுடைய புதல்வனாகப்பட்ட இக்ஷ்வாகுவுக்கு பலவிதமான அறிவுரைகளை எல்லாம் சொல்லிவிட்டு சமாதி நிலையை அடைந்து ரொம்பவும் மகிழ்ச்சியோட பிரமாதமாக விண்ணுலகம் சென்றார். அதாவது சனாதன தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய பிரம்மலோகத்தை அடைஞ்சார் அவர். அவர் வந்து பிரம்மலோகத்தை அடைஞ்ச உடனேயே மகா பேரொளி வீசக்கூடிய மனுவினுடைய புதல்வனாகப்பட்ட இக்ஷ்வாகு, நான் வந்து எப்படி எனக்கு வந்து புதல்வர்களை வந்து நான் வந்து பிறப்பிப்பேன் அப்படின்ற கவலையில் ரொம்பவும் மூழ்கி போனார் ராமா இக்ஷ்வாகு உங்களுடைய பாட்டனார் அப்படின்னாராம் அகஸ்திய மாமுனிவர். கர்மபீர் பகுரூபைஸ்யா தைஸ்தைர் மனுசூத சுதானு ஜனயாமாச தர்மாத்மா சதம் தேவ சுதோபமானு.
அப்போ உடனே ராமா, உன்னுடைய இந்த இக்ஷ்வாகு குலத்துக்கே முதலாக இருக்கக்கூடிய உன்னுடைய பாட்டனார் என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த சமயத்தில் ஏகப்பட்டதான யாகங்கள், வேள்விகள், தானம், தவம் இருக்கிறது அப்படின்ற இருக்கக்கூடிய பல வகையான கர்மாக்கள் அனைத்தையும் செஞ்சு அதன் மூலமாக தேவகுமாரர்களைப் போல ஒளி வீசக்கூடிய நூறு புதல்வர்களை அவர் உற்பத்தி செய்தார். நூறு புதல்வர்களை அவர் உற்பத்தி செஞ்சார். யார் தெரியுமா? மனுவினுடைய புதல்வனாகப்பட்ட இக்ஷ்வாகு. தேஷாம் அவரஜஸ்தாத சர்வேஷாம் ரகுநந்தனா மூடச்சாக்ருத வித்யா வித்யஸ்யா ந சுஸ்ரூஷதி பூர்வஜானே நாமதஸ்ய ச தண்டேதி பிதா சக்ரேல்பமேதசः அவசியம் தண்டபதனம் சரீரே அஸ்ய பவிஷ்யதி. இப்போ சொல்றார், மகாமாமுனிவராகப்பட்ட தவ வலிமை பெற்றிருந்த ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, ராமா குழந்தாய், அவர்களில் வந்து கடைசியாக நூறாவது புதல்வனாக தோன்றியவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லாமலும் பாடசாலைக்கு சென்று கல்வி கற்காதவனாகவும் அவன் இருந்ததுனால அவன் வந்து தன்னுடைய தொண்ணூற்றி ஒன்பது மூத்தவர்களுக்கு பணிவிடை செய்தவனாக இருந்து கொண்டிருந்தான். இந்த மாதிரி அறிவில்லாத இந்த பையனுடைய உடல்ல வந்து கண்டிப்பாக இவ வந்து அண்ணங்காரங்க வந்து அவனை வந்து அடிதடி அடிப்பா, அவனை அடித்து தடியாலேயே அடிப்பா அவனை அப்படின்ற விழப்போறதுங்கிறது நிச்சயம் அப்படின்னுட்டு இக்ஷ்வாகு மனசில் வந்து தோன்றி அதை உணர்ந்து கொண்ட அவரது தந்தையாகப்பட்ட இக்ஷ்வாகு தண்டம், தண்டம்னா என்ன, நீ எதுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு அவனுக்கு வந்து தண்டம்ன்ற பெயரை வந்து அவர் வந்து அந்த சமயத்தில் வந்து அவனுக்கு பெயர் வைத்தார். ராமா, அபஸ்யமானஸ்தம் தேசம் கோரம் புத்திரஸ்ய ராகவா விந்திய சைவலையோர் மத்திய மத்தியே ராஜ்யம் பிராதாதரிந்தமா ச தண்டஸ்தத்ர ராஜா பூத்ரம்யே பர்வரோதசி புரம் சாப்பிரதிமம் ராம நிவேசயத நிவேசயத் அனுத்தமம். இப்போ சொல்கிறார் அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரான்ட்ட, ராமா, நீ இயற்கையாகவே எதிரிகளையெல்லாம் அடக்கக்கூடியவன். இந்த இக்ஷ்வாகு அந்த புதல்வனுக்கு உரிய பொருத்தமான ஒரு இடத்தை இது வந்து அவர் தந்தையால் காண முடியலை. அதனால் என்ன பண்ணார் தெரியுமா? விந்திய சைவல மலை அப்படின்னு ரெண்டு மலை இருக்குது. அந்த மலைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பிரதேசத்துக்கு இந்த தன்னுடைய கடைசி புதல்வனாகப்பட்ட தண்டனை ராஜ்யாபிஷேகம் செய்து மன்னராக்கினார். இந்த தண்டனானவன் மன்னனான உடனேயே மலையடிவாரத்தில் யா எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ஈடு இணை இல்லாத உத்தமமான ஒரு நகரத்தை ஒன்றை வந்து தான் வசிப்பதற்காக அவனே வந்து அமைத்து கொண்டான். இந்த தண்டனே வந்து அமைத்து கொண்டான். புரஸ்ய சாகரோன் நாம மதுமந்தம் இதி பிரபு புரோகிதம் தூசனசம் வரையாமாச சுவ்ருதம். இப்போ அவர் சொல்கிறார், ஏன்னா வந்து ராமபிரான் வந்து சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன். அதனால இந்த இடத்துல அகஸ்திய மாமுனிவர் என்ன சொல்கிறார், அவரை பார்த்து ஐயனே அப்படின்னு சொல்கிறார் ராமபிரானை. அந்த பட்டணத்துக்கு மதுமத் அப்படின்ற பெயரையும் அந்த தண்டனானவன் வைத்தான். விரத மகாவிரதங்கள் அனுஷ்டானங்கள் சகல வேதத்தையும் கரைத்து குடித்த பிருகுமுனிவர், அவர் தான் பிருகுமுனிவர் தான் வந்து சுக்கராச்சாரியார். அவருக்கு நாளை இடையில முதல்ல அவர் பேர் பிருகுமுனிவர் தான். அதுக்கப்புறமா தான் அவருக்கு சுக்கராச்சாரியார்ன்ற பேர் பட்டம் வந்து வச்சா, பேர் வச்சா.
தன்னுடைய புரோகிதராக இருக்கும்படி இந்த தண்டனாகப்பட்ட மன்னன் வந்து வேண்டி கேட்டுக்கொண்டான் அவர்கிட்ட, பிருகுமுனிவர்கிட்ட. ஏவம் ச ராஜா தத் ராஜ்யம் அகரோத் சபுரோஹிதா பிரகிருஷ்டம் அனுஜா கீர்ணம் தேவராஜ்யம் யதாவிருஷா. இந்த மாதிரி அந்த தண்டனாகப்பட்டவன் ரொம்பவும் மகிழ்ச்சியும் ஆற்றலோடையும் இருந்த தேவ லோகவாசிகள் எப்படி இருப்பாளோ அதுபோல ஏகப்பட்டதான குடிமக்களால் நிறைந்திருந்த அந்த மதுபத் அப்படின்ற நகரத்தில் தன்னுடைய பொருளீராகப்பட்ட பிருகுமுனிவர் சுக்கராச்சாரியார் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் ஆட்சி புரிந்து வந்தான் இந்த தண்டன், மன்னனாகப்பட்ட தண்டன் அப்படின்னுட்டு அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரான் கிட்ட சொன்னாராம். ததச ராஜா மனுஜேந்திர புத்திரஹ சார்த்தம் ச தேனோ சனசா ததானீம் சகாரராஜம் சுமகன் மகாத்மா சக்ரோ தேவிவோச நசாசமேதா. அதாவது ரொம்பவும் பெருமைக்குரிய மன்னனாக இருந்த இக்ஷ்வாகு அவருடைய மைந்தனாகப்பட்ட இந்த தண்டன் மன்னன் எப்படி தெரியுமா, தேவலோகத்தில் வந்து பிருகஸ்பதியினுடைய ஆலோசனைக்கிணங்க தன்னுடைய அரசாட்சியை எப்படி இந்திரனானவன் செலுத்துகின்றானோ அதுபோல பூலோகத்தில் சுக்கராச்சாரியார், அதாவது பிருகுமுனிவர், அவருடைய ஆலோசனையை கேட்டு இந்த தண்டனாகப்பட்டவன் மிகவும் பிரமாதமான நல்ல ஆட்சியை வந்து புரிந்து வந்தான்றாமா. இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே உத்தரகாண்டே ஏகோநாசீதிதம சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து ததாஸ்து.